எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை பச்சையான ஒலிவ மரமாக பராமரிக்க அவருடைய கரத்தை உங்கள் மீது வைக்கிறார். சங்கீதம் 52:8 வேதம் கூறுகிறது, நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். பச்சையான ஒலிவ மரம். இந்த ஒலிவ மரம் பாருங்கள், 2000 வருடங்களுக்கு மேலாக நிலைத்து நிற்கிறது. அந்த ஒலிவ மரத்தின் பட்டையை பார்த்தால், அடிமரத்தை பார்த்தால் காய்ந்து போனது போல இருக்கும். ஆனால் மேலேயோ துளிர் விட்டு அந்த இலைகள் எல்லாம் பச்சை பசேல் என்று இருக்கும். ஒரு இடத்திலே கிளைகள் செத்து போனாலும் மறு இடத்திலே உடனே உயிர் பெற்று ஒரு புதிய கிளை உருவாகும். அதுதான் ஒலிவ மரத்தின் விசேஷ தன்மை. இன்னும் வனாந்தரத்திலே அது நிலைத்திருக்கும். தண்ணீர் இல்லாத நிலையிலே நிலைத்திருக்கும். அது ஒலிவ மரத்தோட்டமாக தோன்றி இயேசுவுக்கு பராமரிப்பை கொடுத்தது. அந்த இடத்திலிருந்து தான் அவர் தன்னையே பலியாக எல்லாமல்ல இறைவனுக்கு ஒப்பு கொடுத்தார். அதோடு கூட பரலோகத்திற்கும் ஏறி சென்றார். ஒலிவ மலையின் மீது திரும்ப வருவேன் என்று சொல்லி போயிருக்கிறார். ஆம், இந்த பச்சையான ஒலிவ மரமாக ஆண்டவர் உங்களை வைப்பது உறுதி, உறுதி. எப்படி இந்த ஒலிவ மரம் பச்சையாக இருக்கிறது? எரேமியா 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். ஆண்டவர் உங்களை கால்வாயின் அருகிலே நாட்டப்பட்டு தண்ணீரின் துறவிலே நாட்டப்பட்டு எப்பொழுதும் அந்த ஜீவ தண்ணீர், இயேசுவாகிய ஜீவ தண்ணீர் உங்களுக்குள் பரவும்படியாக நீங்கள் நாட்டப்படும் கர்த்தருடைய ஆலயமாக உங்கள் இருதயம் இருக்கும்படியாக செய்கிறார். ஆம், உங்கள் இருதயத்தை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக ஆட்கொள்ளுகிறார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய ஜீவ தண்ணீர், ஜீவ தண்ணீர் பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள் மூலமாக, அவர் கொடுக்கும் பாஷையின் மூலமாக, அவருடைய வசனங்கள் மூலமாக, சத்தியத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள் ஜீவ தண்ணீராக பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் எப்பொழுதெல்லாம் உஷ்ணம் வருகிறதோ, மழை தாழ்ச்சியான வருடம் வருகிறதோ, அதாவது மழை இல்லாத வருடம் வருகிறதோ, அத்தனை நாட்களிலும் அவருடைய ஜீவ தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். உலக பிரகாரமாக மழை தாழ்ச்சியான நேரங்கள் வரும்.
உஷ்ணம் வரும், உங்களை அழிக்க முற்படும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் தேவனுடைய ஆலயமாக உங்கள் இருதயத்தை மாற்றிக்கொண்டிருக்கிறபடியினால் உங்களுக்குள் ஜீவ தண்ணீர் ஊறிக்கொண்டே இருக்கும். மனுஷன் அப்பத்தினால் மட்டுமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அந்த வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் அனுப்பிக்கொண்டே இருப்பார். உலகத்திலே வறட்சி இருக்கும், ஆனால் பரிசுத்த ஆவியானவராலே பிழைப்பீர்கள். நீங்கள் அந்த சோதனைகளை, உலக உஷ்ணத்தை மேற்கொள்ளத்தக்கதாக தப்பி போகும் வழியும் ஆண்டவர் காண்பிப்பார். அதன்படி செய்வீர்கள். நீங்கள் பிழைத்துக் கொள்வது மட்டுமல்ல, ஆண்டவர் உங்களை செழிக்க செய்யும்படியான ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்கும். உங்கள் இலைகள் பச்சையாக இருக்கும். விசேஷமாக சங்கீதம் 92:13-15 கூறுகிறது போல, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள், அதாவது கர்த்தருடைய இருதயத்தை பெற்றவர்கள், கர்த்தருடைய ஆலயமாக ஒவ்வொருவரும் இருதயத்தை வைத்திருக்கிறவர்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள், பசுமையுமாயிருப்பார்கள். வயோதிபர்களே, கர்த்தர் உங்களை புஷ்டியும் பசுமையுமாக நீங்கள் உங்கள் இருதயத்தை கர்த்தருடைய ஆலயமாக வைத்திருக்கிறபடியினால் நீங்கள் செழித்திருக்கும்படியாக செய்வார். இப்பொழுதும் அந்த கிருபை உங்கள் மீது இறங்கும்படி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இயேசுப்பா, உமது பிள்ளைகளுக்கு செழிப்பான காலங்களை தாரும். வயோதிப காலத்திலே புஷ்டியும் பசுமையுமாக இருக்கும்படி அவர்களை இப்பொழுது பலப்படுத்தும். உமது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்போ சுவாமி, நிரப்போ. அவர்கள் எலும்புகளை புதிதாக்கும், நிணமுள்ளதாக்கும் அப்பா. ஆண்டவனே, நீர் பாய்ச்சலான தோட்டமாக அவர்களை காத்துக்கொள்ளும் இயேசுப்பா. பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். வலியெல்லாம் மறையட்டும், பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகட்டும், வேண்டிய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும்படியாக அவர்களை பராமரித்தருளும். வயோதிப காலத்திலும் அவர்களை நீர் தூக்கி சுமந்தருளும். உமது பிள்ளைகள் உமது ஆலயமாக அவர்கள் இருதயத்தை வைத்துக் கொள்ளும்படி, உம்மையே நம்பி வாழும்படி, வறட்சியான காலத்திலும் அவர்களுக்கு துணை நின்று அவர்களை வாழ வையும், செழிக்கச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.